அம்மா எஜமானி அம்மா,
என்னையா
வயிறு பசிக்குதுமா, கொஞ்சம் கஞ்சி இருந்தா ஊற்றுமா.
சாப்பாடு? இரியா, இந்தையா சாப்பாடு.
என்னம்மா பழைய சோத்தை கொடுக்குற?
பழைய சோறா? இப்ப உனக்கு சுடு சோறு ஆக்கி போட முடியும்?
அம்மா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஒரு கறி கிறி.
ஓ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கறி வேற உனக்கு சமைச்சு போடணுமா? நானு ஏன் புருஷனுக்கு இந்த சாப்பாடு தான், அந்த ஆள் சாப்பிட மாட்டேன்னு, அதனால தான் உனக்கு கொடுத்தேன்.
ஏம்மா உன் புருஷனே திங்கல இருப்ப, நான் எப்படிம்மா திம்பேன்?
என் புருஷன் நீயும் ஒன்னா?
சம்பளம் எவ்வளோ வாங்குறாரு தாயே?
மாசம் முப்பதாயிரம் ரூபா.
ஒரு நாளைக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்கிறேன். மாதம் எவ்வளோன்னு தெரியுமா? ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா தாயே.
ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரமா?
இந்த பழைய சோறை யார் திம்பா? நீயே தின்னு தாயே. நான் கடையில் சாப்பிட போகிறேன். அந்த மனுஷனுக்கு சுட சுட ஆர்டர் போடுறேன், வாங்கி கொடுங்க. இன்றைக்கி ஒரு நாள் நாள் நிம்மதியாக சாப்பிட்டு தூங்கட்டும். வரேன் தாயே.
அந்த மனுஷனுக்கு மாத்திரம் இவர் ஆர்டர் போடுவாரா? எனக்கு போட மாட்டாரா?
ஆம்பளைகளுக்கு மட்டும்தான் தாயோ.
ஏண்டி பிச்சைக்காரன் போய் ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறானம்மா. பேசாமல் ஒரு பிச்சைக்காரனுக்கு உன்னைய கட்டி கொடுத்துருக்கலாம்டி.
அம்மா கல்யாணம் முடிச்சு பேரம் பேத்தி எடுத்துட்டு போமா அங்கிட்டு.
எனக்கு என்ன என்னமோ செஞ்சுட்டு போ.
ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் பழைய சோறு. ஐயோ.